நிறைய பேர் லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல தரமான வண்டி. உங்களுக்கு 4 டயருமே புது டயரு. எஃப்சி பாத்தீங்கன்னா 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. 1 இயர் இன்சூரன்ஸ் கூட உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. 4 டயர் நீங்க போட்டாலே 40,000 ரூபாய் வரும். இன்சூரன்ஸ் போட்டா 10,000 ரூபாய் வரும். 50,000 ரூபாய், கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் இதுக்கே உங்களுக்கு செலவு பண்ணாம இருக்கு. அது மட்டும் இல்ல, எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. அதனால தான் சொல்றேன், லோ பட்ஜெட்ல அருமையான வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்கா கால் பண்ணி உங்களோட வண்டியை பை பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு ஸ்கார்பியோ, அதுவும் லோ பட்ஜெட்ல நம்ம சொந்தங்களுக்காக தேடி தேடி லோ பட்ஜெட்ல தரமான வண்டி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டியை பாத்தீங்கன்னா மாடல் பாத்தீங்கன்னா 2002, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட் 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 60 to 70, sorry 70க்கு மேலேயே சொல்லலாம், 80% வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். வண்டியில மேஜரா எந்த ரெஸ்ட் டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இல்ல, மைனரா இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,68,000 ரூபாய் தாங்க சொல்ல போறோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். இந்த 1,68,000 ரூபாய்க்கு அப்படி என்னடா இந்த வண்டியில ஒர்த்து அப்படின்னு கேட்டீங்கன்னா வண்டியில உங்களுக்கு 4 டயருமே ஒரு 80% மேல இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்ஜினும் சூப்பரா இருக்கு. வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா நவம்பர் வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. 10 பேர், 8 பேர், 9 பேருக்கு மேல போகலாம் வண்டியில. பேக் ஏன்னா ஃபார்வர்ட் சீட் போட்டு 4 பேர் போற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் 1,68,000 ரூபாய். அதுவுமே நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. வண்டியில இன்னும் உங்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே போடாம தாங்க வச்சிருக்கிறோம். நீங்க வர்றதுக்குள்ள முடிஞ்சா அது எல்லாமே உங்களுக்கு போட்டே தந்துருவோம்.